ஹலோ சார், வணக்கம். Welcome to Satha garden. இன்றைக்கி நம்ம மாடியில் வந்திருக்கோம். இந்த மாடியில் செடிகளை பார்க்குறோம். இந்த பாருங்கள், இது மாங்கன்று, சின்னது தான். அதுக்குள்ளே எவ்வளவு இலைகள் வச்சுருக்குன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா, நம்ம தினந்தோறும் போடுகின்ற உரங்கள், அது பூச்சி தாக்காமல் நம்ம செய்கின்ற அந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள், இதுதான் இதுக்கு காரணம். நம்ம ஏற்கனவே திரவ உரங்கள் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். சப்பாத்தி கல்லி பிரண்டைன்னு பார்த்துருக்கோம். இன்னும் இன்னும் மூணு திரவ உரங்களை பார்த்தோம். அதுக்கடுத்து நம்ம திட உரத்தையும் நம்ம பார்த்தோம். இப்போ இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த குழந்தைக்கு பார்த்துட்டிங்கன்னா, சின்ன குழந்தைகளுக்கு வந்து சத்துருண்டை மாவுன்னு ஒன்று கொடுப்பாங்க, பார்த்துருப்பீங்க. அதை உருண்டையாக்கி வச்சுருப்பாங்க. அந்த குழந்தைக்கு காலை மாலை சாயங்காலம்னு அதை கொடுப்பாங்க. அந்த குழந்தையும் விரும்பி சாப்பிடும். அது கெட்டு போகாது, எத்தனை நாள் வேணாலும் வச்சுருக்கலாம். அதே மாதிரி இந்த செடிகளுக்கு ஒரு சத்துருண்டை மாவை நம்ம தயாரிக்க போகிறோம். அந்த சத்துருண்டை மாவை வந்து எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த சத்துருண்டை பற்றி சொல்லணும்னா, இந்த சத்துருண்டை வந்து நீங்கள் ஒரு செடிக்கு ஒன்று போட்டாலே போதும், கொத்து கொத்தாக கிளைகளுடன் காய்களுடன் அந்த செடி கொடிகள் வளர்ந்து வரும். இதை வந்து போடுறதும் ஈஸி தான். செடியை இந்த மண்ணை கொஞ்சம் கிளறி அதில் இந்த உருண்டையை போட்டு மூடி வச்சு தண்ணி ஊற்ற வேண்டியது தான், அவ்வளோதான். ஒரு வாரத்துக்கு ஒரு ஒரு உருண்டை போட்டு வந்தாலே அந்த செடிகள் வந்து செழிப்பாக வளரும். நம்ம வேறு எந்த உரமும் தேவையில்லை. ஒரு உரம் போட்டால் பத்து பதினஞ்சு காய்களாக ஒரு கிளைக்கு கொத்து கொத்தாக வரும். அதுதான் அந்த சத்துருண்டை மாவினுடைய அதிசயம். இந்த பாருங்கள், நாங்கள் கொடுக்கின்ற உரத்தினால எப்படி வந்திருக்குன்னு பாருங்கள். காய்களை பாருங்கள், இங்கே பாருங்கள், இலைகளை பாருங்கள், எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு பாருங்கள். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம வந்து போடுகின்ற உரங்கள். எல்லா உரங்களும் ஈஸி. இந்த சத்துணவு சத்து உருண்டை மாவு அப்படிங்கிறது ரொம்ப எளிதானது. அது வந்து நம்ம அந்த செடிக்கு ஹலோ சார், இப்போ பாருங்க, இது வந்து முருங்கைக்கீரையை தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோம். இந்த பாருங்கள், முருங்கைக்கீரையை லேசாக தண்ணி ஊற்றி அரைச்சி வச்சுருக்கோம். முருங்கைக்கீரையில் எவ்வளோ சத்து இருக்குன்னு தெரியும். முருங்கைக்கீரையில் அந்த செடி வளருவதற்கான எல்லா சத்து பொருட்களும் இருக்குது. இதோடு என்ன பண்ணுறோம்னா, இந்த பாருங்கள், வேப்ப புண்ணாக்கு. இந்த வேப்ப புண்ணாக்கை இந்த பாருங்கள், ரெண்டு கைப்பிடி அளவு போடுறோம். போட்டு அதை எப்படி கலக்கிறோன்னு பாருங்கள். இந்த பாருங்கள், இதில் வந்து முருங்கைக்கீரை இருக்குது, வேப்ப புண்ணாக்கு இருக்குது. இந்த ரெண்டும் சேர்ந்த கலவை தான் இது. இதை நம்ம நல்லா பிசைஞ்சு எல்லாம் மிக்ஸ் ஆகுற மாதிரி கலக்கிறோம். இந்த பாருங்கள், கலந்துட்டோம். இப்போ இதை சின்ன சின்ன உருண்டையாக்கி இதில் வைக்கணும். இந்த பாருங்கள், இது மாதிரி வச்சு இதை காய விட்டுட்டோம்னா நல்லா காஞ்சிரும். காஞ்ச பின்னாடி அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த செடிக்கு கொடுக்கலாம். இதில் முருங்கைக்கீரை இருக்குது. அதை தவிர நம்ம வேப்ப புண்ணாக்கு இருக்குது. உங்களுக்கே சொல்லியிருக்கோம், வாரம் தவறாமல் வேப்ப புண்ணாக்கு வைக்கணும், வாரம் தவறாமல் வேப்ப புண்ணாக்கு வைக்கணும்னு. அது பதிலாக இந்த ஒரு உருண்டையை நம்ம வச்சு விட்டோம்னாலே அந்த செடியானது சிறப்பாக வளரும். எத்தனை உருண்டை வந்திருக்குன்னு பாருங்கள். இதை அப்படியே கொஞ்சம் காய வச்சு எடுத்து வச்சிட்டோம்னா நம்ம பண்ணலாம். ஒரு செடிக்கு ஒரு உருண்டை போட்டால் போதும். பத்து நாள் வரைக்கும் வேறு உரம் எதுவே தேவையில்லை. அந்த செடியை பற்றி கவலைப்படவே தேவையில்லை. எல்லா சத்துக்களும் இது இருக்குது. இது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி பத்து நாட்களுக்கு தேவையான சத்தை கொடுக்கும். நீங்கள் தண்ணி ஊற்றும் போது, அந்த செடிக்கு நீங்கள் தண்ணி ஊற்றும் போது அந்த ஏற்கனவே உரம் போட்டு வந்தால் அது கரைஞ்சி வெளியே போயிடும். இது திட உரமாக உருண்டையாக இருக்கனால கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி அந்த செடிக்கு ஒரு வாரத்துக்கு மேலே பலனாக கொடுக்கும். அதனால் இந்த உரத்தை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ உரம் நல்லா காஞ்சிருக்கு. இந்த பாருங்கள், உருண்டை எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து நம்ம வேப்பம் புண்ணாக்கும் நம்ம முருங்கைக்கீரையும் வச்சு செஞ்சது. இப்போ இதில் எப்படி நம்ம போட போகிறோங்கிறத பாருங்கள். இந்த செடியில் நம்ம இந்த பாருங்கள், ஒரு சின்ன போட்டு இந்த பாருங்கள், இது அதில் போட்டு அப்படியே மூடிடுங்க.
மூடிட்டு தண்ணி ஊற்றினா போதும், இந்த செடி சிறப்பாக வந்துடும். இங்கே பாருங்கள், அடுத்தது பாருங்கள், இந்த மருதாணிக்கு
ஒன்று போடுறோம், மூடி வச்சிடுறோம். பாருங்கள்,
இப்போ இதுக்கும் அதே மாதிரி தண்ணி ஊற்றிடுங்க. இந்த நெல்லிக்காய் செடிக்கு அதே மாதிரி நம்ம பண்ண போகிறோம்.
இந்த பாருங்கள், கீழே தோண்டியாச்சு. பாருங்கள், இந்த இதை உள்ளே போடுறோம். மண்ணை போட்டோம்.
இந்த பாருங்கள், தண்ணியை ஊற்றிட்டோம். இதே மாதிரி நீங்கள் எல்லா செடிக்கும் போட்டு தண்ணி ஊற்றுறதுனால ஒரு வாரத்துக்கு பத்து நாளைக்கு நீங்கள் எந்த உரமும் போட தேவையில்லை. இந்த உரமே உங்களுக்கு வந்து அந்த செடிக்கு உரமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்ருக்கோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கள் சதா கார்டனுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற சப்ஸ்கிரைப் எங்களுடைய பதிவுகளுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கும். புதிய புதிய பதிவுகளை உங்களுக்கு கொடுக்க எங்களுக்கு தூண்டும். அதே மாதிரி புதிய புதிய பதிவுகள் உங்கள் வீட்டு கதவுகளை தட்ட வேண்டுமென்றால் எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.